சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கண்ணன். எங்கள் அம்மா பெரியாச்சி அம்மா.
லட்சுமாங்குடி அப்படி சொல்லுங்கள்.
ஊர் வந்து லட்சுமாங்குடி கம்பல் தெரு.
கம்பன் தெரு.
பொம்மா பூக்கொல்லை.
சரி, பூக்கொல்லை. ஆ
அம்மா எங்கள் அம்மா பெரியாச்சி அம்மா அப்படியே நடந்து அப்படியே வந்தாங்க.
ம் ஆ
ரெண்டு பிள்ளைய அழைச்சிட்டு அப்படியே வந்தாங்க.
ஆ
அம்மா என்னை சூன்னாங்க, என்னை பேச விடல, அப்படியே மறைச்சிட்டாங்க எங்கள் அம்மா.
ஆ ஓ.
ஆமாம், எங்கள் அம்மாவை ஒரு நிமிஷம் ஒண்டியும் நான் வந்து மறக்காமல் இருக்க மாட்டேன்.
ஆ
ஒரு நொடி உண்டியும் மறக்காமல் இருக்க மாட்டேன்.
ஆ ஆ
அவ்வளோ சக்தி உள்ள அம்மா எங்கள் அம்மா பெரியாச்சி அம்மா.
ஓ சரி.
ஆமாம், அப்படியே அவ்வளோ உயரம், பார்டரு சட்டை போட்டுக்கிட்டு ரெண்டு பிள்ளை ரெண்டு பக்கம் அப்படி அழைச்சிட்டு வருது.
ஆ ஆ ஆ ஓ.
ஏற்று வீட்டில் போய் நிற்கிது.
ஆ
நான் போய் அம்மான்ட்டு போகிறேன், தெரியுது அம்மாட்ட போகிறேன், சூ நிற்கி என்ன அப்படின்னுச்சு.
ஆ
அப்படி என்னன்னு திரும்பி பார்க்கறது தான் காணும்.
ஆஹா. ஆ விடல.
என்னை வந்து பேச விடல. அது பேச விட்டு தான் பேசியிருப்பேன், காலில் விழுந்திருப்பேன், பேச விடல.
ஆ ம் சரி.
அவ்வளோ சக்தி உள்ள அம்மா எங்கள் அம்மா.
அது டெய்லி இங்கே வந்து வணங்குவீங்க.
ஆமாம், டெய்லி காலையில் போகிறப்ப எல்லோரும் கும்பிடுவாங்க.
ஆ
விசேஷ நாளில் பார்த்தீங்கன்னா எல்லா கும்பலும் இங்கே உட்காந்து சாப்பாடு போடுவாங்க இந்த கோயில்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ நடக்கும்.
அவ்வளோ கல்யாணம் நடக்கும், அவ்வளோ விசேஷங்கள் நடக்கும்.
ஆ ஆ
ஆமாம், அவ்வளோ சக்தி உள்ள கோயில் இந்த கோயில்.
ம்
இதை எல்லாரும் செய்வாங்க.
ஆ
நிறைய டொனேஷன் கொடுத்துருப்பாங்க.
ஆ
கல்லை எவ்வளோ டொனேஷன் கொடுத்துருப்பாங்க.
ஆ ஆ
ஆமாம், எங்கள் அம்மா அவ்வளோ சக்தி உள்ள அம்மா இவங்கெல்லாம்.
ம்
ஆமாம்.
நன்றிங்க. ஸ்ரீ கனகா மகா மாரியம்மன் இந்த கோயில் வந்து சக்தி வாய்ந்த கோயில்னு ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா. அம்மாவிட்ட கோரிக்கையை விடுத்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ சிறப்பான கோயிலாக இருக்குது. திருமண பேரை கொடுக்கக்கூடிய தெய்வமாகவும் இருக்காங்க. இந்த மாரியம்மனுடைய முகத்தை பார்த்தாலே அவ்வளோ அழகாக இருக்குது. இது லட்சுமாங்குடியில் இருக்குது. லட்சுமாங்குடி, அதாவது மன்னார்குடி பக்கத்தில் லட்சுமாங்குடின்னு இருக்குது. அங்கே வந்து நீங்கள் வந்து வேண்டிக்கலாம். அவ்வளோ பவர்ஃபுல்லான இது. இங்கே வந்து வேண்டிக்கிட்டு திருமணத்திற்காக வேண்டிக்கிட்டு வந்தவங்கள்லாம் திருமணத்தை நடத்தியிருக்காங்க. விழா காலங்களில் இது ஆடி வெள்ளி ரொம்ப சிறப்பாக இங்கே கொண்டாடப்படுகிறது. அதனால் அனைவரும் வந்து தங்களுடைய குறைகளை தீர்த்து கொள்ள வேண்டுகிறேன். இதான் அந்த அவர் சொன்ன இது பேச்சாயம்மன். இரண்டு குழந்தைங்களை அழைச்சிட்டு நேராக வந்து அவருக்கு புராண காலத்தில் நல்லா இது உடம்பு சரியில்லாத நல்லா குணமாக்கியிருக்காங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன் இது. இவங்கள்ட்ட ஒரு பூ எடுத்துகிட்டு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போனோம்னா அவ்வளோ சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க.